வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். மூதறிஞர் ராஜாஜி அவர்களின் மகாபாரதம் வியாசர் விருந்து. அர்ஜுனன் இல்லாமல் இந்த காமியகவனம் எனக்கு அழகாகவே காணப்படவில்லை. சவ்யசாசியை காணாமல் எனக்கு சந்தோஷமில்லை என்று அடிக்கடி திரௌபதி சொல்லி வந்தாள். சவ்யசாசி என்பதும் பல்குணன் என்பதும் அர்ஜுனனின் பல பெயர்களில் இரண்டு. திவ்யாஸ்திரங்களை பெறுவதற்காக அர்ஜுனன் இமயமலையில் தவம் செய்து கொண்டிருந்த காலத்தில் அந்த பிரிவை பொறுக்க முடியாமல் பாண்டவர்களுக்கும் பாஞ்சாலிக்கும் வனவாசம் மிகவும் கஷ்டமாக இருந்தது. பாஞ்சாலியை பார்த்து பீமசேனன், கல்யாணி, நீ அர்ஜுனனை நினைத்து சொல்லும் சொற்கள் என் உள்ளத்தில் அமிர்தம் போல் ஆனந்தமாய் பாய்கிறது. தம்பியை காணாத என் கண்களுக்கும் இந்த அழகிய வனம் ஒளியிழந்து இருட்டாக காணப்படுகிறது. பல்குணனை பாராமல் என் மனத்தில் அமைதியில்லை. எல்லா திசைகளும் இருட்டி மூடப்பட்டது போல் தோன்றுகிறது. சகாதேவா, உனக்கு எப்படி தோன்றுகிறது? அண்ணன் இல்லாத இந்த ஆசிரமமும் சூன்யமாகவே இருக்கிறது. இந்த இடத்தை விட்டு வேறு எங்காவது போய் அவனை மறக்க பார்க்கலாம் என்றான் சகாதேவன்.
அஸ்திரங்களை பெறுவதற்காக தம்பியை தேசாந்திரம் அனுப்பினேன். வீரனும் சமர்த்தனுமான அவன் இன்னும் திரும்பவில்லை. பீஷ்ம துரோணர்களையும் கிருபரையும் அசுவத்தாமரையும் ஜெயிக்கக்கூடிய அஸ்திரங்களை தேவராஜனிடமிருந்து அடைவதற்காக அவனை இமயமலைக்கு அனுப்பினோம். பீஷ்மரும் துரோணரும் கிருபரும் திருதராஷ்டிர புத்திரர்களின் பட்சத்தில் நின்று யுத்தம் செய்வார்கள் என்பது நிச்சயம். கர்ணனும் திவ்ய அஸ்திரங்களை அறிந்த மகாரதன். அவன் அர்ஜுனனோடு போர் புரிய அதிக விருப்பம் கொண்டவன். அர்ஜுனன் இந்திரனை நேரில் கண்டு அஸ்திரங்களை பெற்று வந்தானேயாகில் இந்த மகாரதர்களை எதிர்த்து வெற்றி பெறலாம் என்று ஆசைப்பட்டு அவனை தேசாந்திரம் அனுப்பினேன். மிகவும் கஷ்டமான காரியத்திற்கு அவனை அனுப்பிவிட்டு நாங்கள் இங்கே சுகமாக இருக்கின்றோம். அவன் பிரிவை எங்களால் பொறுக்க முடியவில்லை. அவனோடு இருந்த இந்த இடத்தை விட்டு வேறு எங்கேயாவது போய் அவன் பிரிவை மறக்க பார்க்கலாம் என்று எண்ணுகிறேன். போகும்படியான இடங்களைப் பற்றி சொல்ல வேண்டும் என்று புரோகிதரை கேட்டான். தௌமியர் அநேக வனங்களையும் புண்ணிய தீர்த்தங்களையும் பற்றி சொன்னார். அந்த இடங்களுக்கு சென்று அர்ஜுனன் பிரிவை ஒருவாறு ஆற்றிக் கொள்ளலாம் என்று எல்லோரும் புறப்பட்டார்கள். பல ஸ்தலங்களுக்கு சென்று அந்த இடங்களின் புண்ணிய கதைகளை கேட்டுக்கொண்டு பல ஆண்டுகள் கழித்தனர். சில இடங்களில் மலைகளை ஏறியும் காடுகளை தாண்டியும் சிரமம் தாங்காமல் திரௌபதி களைத்து விடுவாள். பீமன் அந்த சமயங்களில் எல்லோருக்கும் தைரியம் உண்டாகும்படியான சேவை செய்து வந்தான். அவனுக்கு துணையாக சில சமயம் பீமனுடைய அசுர மனைவியின் மகன் கடோத்கஜனும் வந்து உதவுவான். இமயமலை பிரதேசத்தில் பல இடங்களை பார்த்து கொண்டு போனபோது ஒரு இடத்தில் பயங்கரமான காட்டில் பாதை மிக கடினமாயிருந்தது. அதை கண்டு கவலையுற்ற யுதிஷ்டிரன் பீமசேனனை பார்த்து, குந்தி நந்தன! திரௌபதி இந்த இடத்தில் நடப்பது கஷ்டம். நானும் நகுலனும் லோமச ரிஷியும் போவோம். நீ சகாதேவனுடன் ஜாக்கிரதையாக திரௌபதியைப் பாதுகாத்துக் கொண்டு கங்காத்வாரத்தில் வசித்துக் கொண்டிரு. திரும்பிச் சென்று அந்த இடத்தில் நாங்கள் வரும் வரையில் இருப்பாயாக என்றான். மகாராஜாவே! திரௌபதி இதற்கு ஒப்புக் கொள்ள மாட்டாள். அர்ஜுனன் ஒருவனுடைய பிரிவே உமக்கு இவ்வளவு வருத்தம் தந்திருக்க, சகாதேவனையும் என்னையும் திரௌபதியையும் பாராமல் நீர் மன வருத்தம் தாங்க மாட்டீர். ராக்ஷசர்களும் மிருகங்களும் நிறைந்த இந்தக் காட்டில் உம்மைத் தனியாக அனுப்ப நான் எப்பொழுதும் சம்மதிக்க மாட்டேன். பாஞ்சாலியும் இதற்கு ஒப்ப மாட்டாள். அவள் நடக்க முடியாத இடங்களில் நான் தூக்கிச் செல்வேன். நகுல சகாதேவன்களையும் நான் தூக்கிச் செல்வேன். நீர் அதைப் பற்றிக் கவலைப்பட வேண்டாம் என்றான் பீமசேனன். இவ்வாறு தம்பி சொன்னதைக் கேட்ட தருமபுத்திரன் அவனைக் கட்டித் தழுவிக் கொண்டு, பீமனே, உன்னுடைய தேகபலம் எப்போதும் வளர்ந்து கொண்டே போகக் கடவது என்று ஆசீர்வதித்தான். பாஞ்சாலி சிரித்துக் கொண்டு தருமராஜனைப் பார்த்து, என்னை யாரும் தூக்கிச் செல்ல வேண்டியதில்லை. நான் நடப்பேன். என்னைப் பற்றிக் கவலை வேண்டாம் என்றாள். இமயமலைப் பிராந்தியத்தில் சுபாகுவின் தேசமாகிய குலிந்த நாட்டை அடைந்தார்கள். அவ்விடம் அந்த அரசன் செய்த மரியாதைகளையும் பெற்றுக் கொண்டு களைப்பாறினார்கள். அதன் பிறகு மிக ரம்யமான நாராயணாசிரம வனத்தை அடைந்தார்கள். அந்த இடத்தில் சில நேரம் தங்கினார்கள். ஒரு நாள் வடக்கிலிருந்து வீசிக் கொண்டிருந்த காற்றில் அடிக்கப்பட்டு ஒரு திவ்யமான மலர் பாஞ்சாலியிடம் வந்து விழுந்தது. அந்த புஷ்பத்தை திரௌபதி கையில் எடுத்து அதன் அழகினாலும் வாசனையாலும் பரவசமானாள். பீமசேனா, இந்த மலரைப் பார். என்ன வாசனை! என்ன அழகு! இதை தருமபுத்திரனுக்குக் கொடுப்பேன். நீ சென்று இந்த வகையைச் சேர்ந்த இன்னும் சில புஷ்பங்களைப் பறித்துக் கொண்டு வா. நம்முடைய காம்யக வனத்தில் இந்தச் செடியைக் கொண்டு போய் வளர்க்க வேண்டும் என்றாள். இவ்வாறு பீமனுக்கு சொல்லிவிட்டு திரௌபதி புஷ்பத்துடன் யுதிஷ்டிரனிடம் ஓடினாள். காதலி சொன்ன சொல்லால் ஏவப்பட்ட பீமன் அந்த மலர் உண்டான செடியைத் தேடிக் கொண்டு சென்றான். மலரின் வாசனை காற்றில் நுகர்ந்து கொண்டே அந்த திக்கில் வெகு தூரம் தனியாகப் போனான். வழியில் அநேக காட்டு மிருகங்களைக் கண்டாலும் லட்சியம் செய்யாமல் சென்றான். பருவத் தாழ்வரையில் ஒரு பெரிய வாழை மரச் சோலையை அடைந்தான். சோலையின் நடுவில் வழியை அடைத்துக் கொண்டு நெருப்பைப் போல பிரகாசித்துக் கொண்டு ஒரு வானரம் தனியாகப் படுத்திருப்பதைக் கண்ட பீமன் தன்னையும் அறியாமல் ஒரு பெரிய சத்தம் போட்டான். வானரம் தன் கண்களை சிறிது திறந்து அலட்சியமாக பீமனைப் பார்த்து, எனக்கு உடம்பு சரியாக இல்லை, படுத்திருக்கிறேன். நீ ஏன் என்னை எழுப்புகிறாய்? மனிதனாகிய நீ அறிவு படைத்திருக்கிறாய். விலங்குகளாகிய எங்களுக்கு பகுத்தறிவு இல்லை. பகுத்தறிவு படைத்திருக்கும் மனிதர்கள் பிராணிகளிடம் கருணை காட்டுவது முறை.
உன்னைப் போன்ற புத்திமான்கள் மிருகங்களை இம்சிக்கலாகாது. நீ தருமத்தை அறியவில்லை போலிருக்கிறது. நீ யார்? எங்கே போக வந்திருக்கிறாய்? இமயமலையில் இதற்கு மேல் செல்ல முடியாது. இது தேவலோகத்திற்குச் செல்லும் பாதை. மனிதர்கள் இதைத் தாண்டிப் போக முடியாது. உன் வரவு நல்வரவு ஆகுக. நீ இங்கே பழங்களைப் புசித்துவிட்டுத் திரும்பு. நான் சொல்வதைக் கேள் என்றது. பீமனுக்குக் கோபம் பொங்கிற்று. நீ யார்? இவ்வளவு பேசுகிறாய்? நான் க்ஷத்திரியன். குரு வம்சத்தில் பிறந்த வீரன். குந்தி தேவியின் மகன். வாயு புத்திரன் என்று என்னை அறிவாயாக. என்னைத் தடுக்காதே. வழியை விட்டு விலகு என்றான். வானரம் இந்தப் பேச்சைக் கேட்டுக் கொஞ்சம் புன்சிரிப்புச் செய்து, நான் ஒரு குரங்கு. இந்த வழியில் சென்றாயானால் நீ நாசத்தை அடைவாய் என்றது. பீமசேனன், வானரமே, நான் நாசமடைந்தாலும் சரி, ஏதானாலும் சரி, உன்னை நான் கேட்கவில்லை. எழுந்து வழியை விட்டுப் போ. எனக்குக் கோபம் உண்டாக்க வேண்டாம் என்றான். எனக்கு எழுந்திருக்க சக்தியில்லை. கிழக் குரங்கு. அவசியம் போக வேண்டுமென்றால் என்னைத் தாண்டிச் செல்வாயாக என்றது வானரம். பிராணியைத் தாண்டிச் செல்லலாகாது என்பது சாஸ்திரம். ஆகையால் நான் உன்னைத் தாண்டிச் செல்லவில்லை. இல்லாவிடில் ஹனுமான் சமுத்திரத்தைத் தாண்டியதைப் போல உன்னையும் மலையையும் ஒரே பாய்ச்சலாகத் தாவிச் சென்றிருப்பேன் என்றான் பீமன். நரசிரேஷ்டனே, கடலைத் தாண்டிய அந்த ஹனுமான் யார்? உனக்குத் தெரிந்திருந்தால் சொல்ல வேண்டும் என்றது வானரம். ராம பத்தினியைத் தேடுவதற்காக 100 யோஜனை அகலமுள்ள கடலைத் தாண்டியவனும் எனக்கு அண்ணனுமான ஹனுமானை உனக்குத் தெரியாதா? பலத்திலும் நான் அவனுக்குச் சமமாவேன். ஒரு காரியமாக நான் இங்கே வந்திருக்கிறேன். வழியை விடு. எழுந்திரு. நான் சொன்னதைக் கேளாயாகில் உன்னை யமலோகத்திற்கு அனுப்புவேன் என்று பீமன் வானரத்தை அதட்டினான். வீரனே, தோஷமற்றவனே, கோபம் தணிவாயாக. முதுமையால் எனக்கு எழுந்திருக்க சக்தியில்லை. என்னைத் தாண்டிச் செல்ல உனக்கு ஆட்சேபனை இருந்தால் என்மேல் கருணை கொண்டு இந்த வாலை நகர்த்திவிட்டுச் செல்வாயாக என்றது வானரம். தன்னுடைய புஜபலத்தில் கர்வம் கொண்ட பீமன் இவ்வாறு சொல்லப்பட்டவுடன் இந்தக் குரங்கை வாலைப் பிடித்து இழுத்து அப்புறம் தள்ளலாம் என்று எண்ணி அந்த வாலைப் பிடித்தான். வாலை அசைப்பதற்கே முடியவில்லை. பீமன் வியப்படைந்தான். இரு கைகளையும் கொண்டு இழுத்துப் பார்த்தான். புருவங்கள் நெறித்து விழி பிதுங்கி உடல் வியர்த்தது. வாலைத் தூக்கக்கூட முடியவில்லை. வெட்கப்பட்டு தலை குனிந்து நின்றான். நீ யார்? என்னைப் பொறுக்க வேண்டும். நீர் சித்தரா? தேவரா? கந்தர்வரா? நீர் யார்? சிஷ்யன் கேட்கிறேன். சரணம் என்றான் பீமன். பலவானைக் கண்டால் பீமனுக்கு உடனே பக்தி. தாமரைக் கண்ணனே, பாண்டவ வீரனே, சர்வ லோகங்களுக்கும் பிராண ஆதாரமான வாயுவின் மகன் ஹனுமான் நான்தான். தம்பி பீமா, யக்ஷரும் ராக்ஷதரும் இருக்க இந்த வழியில் நீ சென்றால் ஆபத்துக்கு ஆளாவாய் என்று உன்னை நான் தடுத்தேன். இது தேவலோகம் போகும் வழி. இதில் மனிதர்கள் செல்ல முடியாது. நீ தேடி வந்த சௌகந்தி செடி இருக்கும் நீரோடையும் மடுவும் அதோ பார் என்றான் ஹனுமான்.
வானர சிரேஷ்டனே, உம்மை கண்டேனானதால் என்னைக் காட்டிலும் பாக்கியசாலி யாருமில்லை. உம்முடைய கடல் தாண்டிய வடிவத்தை பார்க்க ஆசைப்படுகிறேன் என்று சொல்லி நமஸ்கரித்தான். ஹனுமான் நகைத்து தன்னுடைய உருவத்தை விருத்தி செய்து கொண்டு மலை போல் திசைகளை வியாபித்து நின்றான். பீமசேனன் அதுவரையில் கேள்விப்பட்டு மட்டும் மகிழ்ந்து வந்த தன் அண்ணனுடைய திவ்ய ரூபத்தை இப்போது நேரில் பார்த்து மகிழ்ச்சி அடைந்தான். சூரியனைப் போல ஜொலிக்கும் அந்த பிரகாசத்தை தாங்க முடியாமல் கண்களை மூடிக்கொண்டான். பீமனே, இதற்கு மேல் வளர்ந்து உனக்கு காட்ட இது சமயமில்லை. பகைவரின் முன் என் சரீரம் பெரிதாக வளரும் என்றான் ஹனுமான். பிறகு ஹனுமான் தன் வடிவத்தை முன்போல சுருக்கிக் கொண்டு பீமசேனன் அன்போடு தழுவிக் கொண்டான். மாருதியால் ஆலிங்கனம் செய்யப்பட்டு பீமனுடைய சிரமம் எல்லாம் நீங்கி அவனுக்கு முன்னைவிட அதிக பலம் உண்டாயிற்று என்கின்றார் வியாச பகவான். வீரனே, உன் இருப்பிடத்திற்கு போ. சமயம் நேரும் பொழுது என்னை நினைக்க கடவாய். உன்னுடைய மானிட தேகத்தை நான் ஆலிங்கனம் செய்தபோது முன் நாட்களில் ஸ்ரீராமருடைய தேகத்தை தீண்டியது போல மகிழ்ச்சி அடைந்தேன். உனக்கு வேண்டிய வரத்தை கேள் என்றான் ஹனுமான். வானர சிரேஷ்டரே, உம்மை நான் கண்டதால் பாண்டவர்கள் எல்லோருமே பாக்கியசாலிகள் ஆனோம். உம்முடைய பலத்தினால் நாங்கள் எல்லா சத்ருக்களையும் ஜெயிப்போம் என்றான் பீமன். நீ யுத்தத்தில் எப்போதும் சிம்மநாதம் செய்வாயோ அப்போது என்னுடைய குரலும் உன்னுடைய சத்தத்துடன் சேர்ந்து பகைவர்களையும் நடுங்கச் செய்யும். உன் தம்பி அர்ஜுனனுடைய தேரின் கொடியில் நான் இருப்பேன். உங்களுக்கு வெற்றி உண்டாகும் என்று தம்பியை அண்ணனாகிய மாருதி ஆசிர்வதித்தான். பக்கத்தில் நீர் ஓடையில் இருந்த பீமன் தேடி வந்த சௌகந்தி மலர்களையும் காண்பித்தான். அதை கண்டதும் வனவாசத்தால் பீடிக்கப்பட்டு வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் திரௌபதியிடம் பீமன் மனம் சென்றது. புஷ்பங்களை பறித்து கொண்டு திரும்பி வேகமாக சென்றான். நன்றி. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.